சோ கடவுளே, கனவா கண்டோம். ம் இதை கீதா சொல்லிட்டு போனது நமக்கு ஒரு நிம்மதியே இல்லாம இருக்கு. ம் கோழியை எவ எடுத்தாலோ கடைசி நம்ம பேர்ல பழி வர மாதிரில இருக்கு. என்னதான் அவ எடுக்காத என்ன எடுத்தேன் எடுத்தேன்னு சொன்னால நம்ம தான் எடுக்கலையே, நம்ம மனசு ஏன் கடந்து குழப்பிட்டு இருக்கு. பார்த்துக்கலாம்.
என்ன ராணி, தனியா இருந்து ஏதோ புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன?
வாங்கங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, பிள்ளை ரெண்டா எங்க?
ரெண்டு பேரும் ஹாலில் தான் இருக்காவ. ம்
சொல்லக்கே மறந்து போனேன் பார்த்துடுங்க. எங்க அண்ணன் வேற ஃபோன் பண்ணாவ, பூங்கொடியும் ஆனந்தம் ஒரு மாசம் அங்கேயே நிற்கலாம்.
ஏன் திடீர்னு இவங்க போக மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்?
ஆமாங்க, அண்ணனுங்க கொஞ்சம் முடியலை தான். அதான் அந்த வேலையிலலாம் பார்க்கணும்ல, அவன் போக மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தான். இப்போ எப்படியோ பேசி எடுத்து நானும் பேசி எடுத்து சரி ஒரு மாதம் போல் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கான்.
ஓ அப்படியா, சரி ராணி, சரி நான் நீ கிளம்பட்டா?
இருங்கங்க, காப்பி ஒரேடியாக குடிச்சிக்கிட்டே போவாங்க.
ம் சரி, அப்போ நான் கொஞ்ச நேரம் படிக்கேன்.
ஆ, நீங்கள் கொஞ்ச நேரம் படுங்க, நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னா. பிள்ளைகளை என்ன படம் எடுத்து போயிட்டு வந்த பிறகு ஒன்றும் கொடுக்கல. ஏம்மா ஏம்மா, ஏன் மக்களே?
என்னம்மா ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வந்திருக்கிறிய, என்ன?
எப்பா இனி மூணு நாள் சேர்ந்து லீவு தான்ப்பா, சித்திக்கு விட்டு போயிட்டு வருமாப்பா. ஆமாங்க, நானும் கேட்க நினச்சேன், தங்கச்சி வேற கூப்பிட்டுட்டே இருக்கா. ம் பிள்ளைகளுங்க லீவு கிடச்சிருக்கு இல்லையா, போமா.
நீங்கள் மூணு பேரும் போயிட்டு வாங்க, நான் வரலம்மா. என்ன வேலைக்கு போகணும் இல்லையா, அங்கேருந்து போனால் கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் வேணா போயிட்டு வாங்க.
ஏன் இப்போ திடீர்னு சித்திக்கே வீட்டுல வந்து நிற்கிறியே? சித்தி எத்தனை நாளாக கூப்பிட்டுட்டு இருக்காவம்மா, போவோம்மா. சரி மக்களே, அப்போ நாளைக்கு போல கிளம்புவோம்.
வேண்டாம் ராணி, இன்னைக்கே போவாங்க. போய்கிட்டு நின்றுட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் கிளம்பி வா. திங்கக்கிழமை பிள்ளைகள் பழம் எடுத்து போகிற மாதிரி வாங்க.
ஆமாம்மா போவோம்மா. ஆ சரி மக்கா, போ. கிளம்புற முன்னாடி ஒருத்தி போய் காப்பியை போடும், ஒருத்தி சிங்களடைய பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சிருமா. ஆ சரிம்மா. நீ காப்பியை போட்டு நான் பாத்திரத்தை தேய்ச்சேன் வா.
என்ன ராணி, நீ வேலை செய்ய சொன்னப்புறம் என் பிள்ளைய சண்டை போடாம ஒற்றுமையா ரெண்டு பேரும் போறாவ?
அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியுங்க. வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போறோம்னா என்ன வேலை சொன்னாலும் செய்வாளுவ. பாத்தியெல்லாம் இப்போ சாதாரண காப்பியை போடுன்னு சொன்னா ஒருத்தி கூட போட மாட்டா. பாருங்க, சின்னது சொன்னதை பத்தியலா, நீ காப்பியை போடு நான் பாத்திரத்தை தேய்ச்சே நீ.
பிள்ளைகளாம் நல்லா புரிஞ்சு வச்சிருக்க ராணி நீ.
ஆமா, இவ்வளோ புரிஞ்சு வைக்கலனா நம்மள ஒரு வழிபடுத்திட மாட்டாளாக்கா. ம் காப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டு.
ம் சரி ராணி.
சரி அப்போ நான் என் தங்கச்சி விட்டு போறேன்னு லட்சுமி பார்த்து ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்துடுறேன். அவள் தான் சும்மா தேடி தேடி வருவாங்க.
அதானே பார்த்தேன். போ போய் சொல்லிட்டு சீக்கிரமா வா. நான் வேலை போற வழியிலே அதில் கொண்டு இறக்கி விட்டுட்டு போறேன், சரியா?
ஆ சரிங்க.
ஏக்கா, சாயங்காலம் இந்த மோனிஷா குட்டி இருக்கு தெரியுமா? யாரு, ராணி கிளம்போலா? ஆமா ஆமா, அந்த குட்டி தான். பஸ் ஸ்டாப்ல ஒரு பையன் கூட நின்று நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்துச்சு, பார்த்துக்கிடுங்க. யாரு, ராணி அக்காள மூத்த மோளா? அட ஆமாக்கா, நான் அப்பதான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வண்டியில வந்துட்டு இருந்தேன். ம் இவா பஸ் ஸ்டாப்ல நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா. இவளை பார்த்தோன்னே நான் டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு, என்ன மோனிஷா வீட்டுக்கு தானே வரியான்னு கேட்டேன். இல்லை நீங்கள் போங்க, நான் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிச்சு பார்த்துடுங்க. அப்படியா? ஆமாக்கா, கூப்பிட்ட பிறகு கூட வரல பார்த்துக்கிடுங்க. நான் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நின்றுட்டு மறுபடியும் பார்த்தேன். திரும்பவும் நின்று சிரிச்சு சிரிச்சு தான் பேசிட்டு இருந்துச்சு. நான் வீட்டில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகல, அந்த குட்டியும் நடந்து வருது பார்த்துடுங்க. ம் யாரா இருக்குன்னு என்னன்னு தெரியல. ராணியக்கா ஏதோ அவிய வீட்டில் தான் பிள்ளைய நல்லா ஒழுக்கமாக வளருதுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருப்பாவ. என்னத்த பாத்தியா? ம் என்னத்தையோ பேசியாளுவ, எவ்வளோ அமைதியாக நுணுக்கமாக பேசியாளுவ. ஒருத்தி இருக்கியாளே, அவள்கிட்ட லைட்டாக சொல்லுவோம், எடுப்போன்னு ஒன்றும் கிடையாது, அவளுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்காளுவ. கீதா, நம்ம ஏற்கனவே ஒரு டைம் நாகர்கோயில் வச்சு பார்த்தோம், ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? ஆமாக்கா, ஆனால் பையன் யாருன்னு தெரியல பார்த்துடுங்க. ம் நல்லா ஆனால் சிரிச்சு சிரிச்சு தான் பேசிட்டு இருந்துச்சு, யாருன்னு தெரியல. ஏன் இதை ராணியை கிட்ட போய் கேட்க வேண்டியதானே? எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு? நம்ம கேட்ட உடனே ஆ யார் எவ்வளையோ பார்த்துட்டு என் பிள்ளைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வர எடிக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டத்தை ஆட்டிடுவாளுவ. அவ்வளோ மட்டுமா வருவாளுவ, கேங்கா சேர்ந்து வருவாளுவ. ஆமா ஆமா, அதுவும் உள்ளதுதான். ஷோ கடவுளே, இவ்வளோ வேற இதுல இருக்கியாளுவ. என்ன ராணி அக்கா, தூரமாவா போறிய? லட்சுமியை விடுற போறேம்மா. ஏன்? இல்லக்கா கேட்டோம். எங்க உங்க மூளை வீட்டுக்கு வந்தாச்சா எப்படி? ஆ வந்துட்டாவ. ஏன்? இல்ல கேட்டேன் கேட்டேன், நீ யாராவது இல்லையே அதான் பிள்ளை வந்துச்சான்னு கேட்டேன்க்கா. ம் சரி சரி, நீங்க போவாங்கக்கா. பின்ன என்ன கீதா, கோழி கிடைச்சா எப்படி? இல்ல இல்ல, இன்னும் கிடைக்கல. நான் இவங்க வரட்டுன்னு தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் கூட பார்த்து வருமா, சாயங்காலம் ஆச்சுன்னா வீட்டுக்கு அடையிறதுக்காவது வரேன் இல்லையா? சரியா, பார்க்குறேன். முடியாத பட்சத்து தான் ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்க்கா. ஆ சரி சரி கீதா. ம் குத்து கல்லாட்டம் ஒருத்தி இருக்கியாளே, இந்த ராணியாவது நம்மளை மதிக்காளா? காணாத மாதிரி போடுறா. என்ன அவசரமோ லட்சுமி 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 கேட்டு போறாவ? என்னன்னு யாரு கண்டாக்கா? ம் பத்தியெல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து கேட்குற வேலை செய்யாவ. கோழி கிடச்சா என்னன்னு எங்க போச்சுன்னு அறியாம நான் விடவே மாட்டேக்கா இதை. ஆமா கீதா, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. நீ உன் வீட்டுக்காரர் வரட்டு சொல்லிக்கிட்டு இதுக்கு ஒரு முடிவு எடுத்துருனா. ஆமாக்கா ஆமா, கண்டிப்பா. நான் எல்லாம் இதை சும்மா விடுறதாவே இல்லக்கா. இந்த பிரச்சனையை நான் எங்க வர கொண்டு போறேன்னு பாருங்க.
எப்படிங்க சாப்பாடு எப்படி நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா?
என்ன டீ, காலையில் வேலை கிளம்பும்போது சொன்னா சமைக்கிறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, நீ நீ ஏன் வாங்கிக்கன்னு சொன்னதுக்கு கையில் அஞ்சு பைசா இல்லைன்னு சொன்னா இப்போ எப்படி நாட்டு கோழி எடுத்து குழம்பு வச்சிருக்கா?
ஆமாம் சொல்லுவிய நாட்டுக்கோழி. என் கையிலே அஞ்சு பைசா கிடையாது. உமா ஒரு கோழி எடுத்தாலாம், அதில் செல்வா தான் கொஞ்சம் போல் கொண்டு தந்தான். நான் நல்லா வேண்டான்னு சொன்னேன். இல்லை செல்வா தான் ரெண்டு பேரும் சேர்த்தான் எடுத்தேன், கொஞ்சம் போல் வைங்கன்னுட்டு தந்தான்.
ஓ அப்படியா? ஆமாம், எப்போ பார்த்தாலும் உன் வாயிலிருந்து ஒரே வார்த்தை, கையில் செலவுக்கு அஞ்சு பைசா இல்லை அஞ்சு பைசா இல்லைன்னு சொல்லியா? உண்மைதானா?
ஆமாங்க, நம்புனா நம்புங்க, என் கையிலெல்லாம் செலவு பண்ண சொல்லிட்டு ஒரு அஞ்சு ரூபா கூட கிடையாது தெரியுமா? ம்
போய் சொல்லாத டீ, போய் சொன்னா உன் மூஞ்சியே காட்டி கொடுத்துருது. அஞ்சரை பெட்டிக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தாலே ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். நீ என்ன இப்படி இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
அஞ்சரை பெட்டிக்குள்ள இருக்கிறது இந்த மனுஷனுக்கு எப்படி தெரியும்? ஆ அஞ்சரை பெட்டிக்குள்ள இருக்கா? ஆமா அஞ்சரை பெட்டிக்குள்ள நான் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எத்தனை நாள் பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சொல்லிட்டு அதுலேருந்து இருநூறு இருநூறுவாயா எடுத்துட்டு போயிருக்கு. அன்னைக்கு கண்டே பிடிக்கல.
என்னங்க சொல்றீங்க? ஏங்க அதுல இருந்தாலும் எடுக்கிறீங்க? ம் ம் நானே கொஞ்சம் கொஞ்சமா மிச்சம் பிடிச்சி சேமிச்சு வைக்கிறது, அதெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க.
இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது நீ கண்டுபிடிச்சியாட்டி? உனக்கே கணக்கு தெரியல எவ்வளோ வச்சிருக்க எடுத்திருக்கோம் நீ. இப்படிப்பட்ட வாங்கிட்டு வந்து எடுக்கிறது என்ன தப்பு சொல்லு?
நீங்க விளையாடாதீங்கங்க. நான் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஏதாவது வச்சிருப்பேன், அதுல இருந்தெல்லாம் எடுக்காதீங்க பார்த்துக்கிடுங்க.
சரி அம்மா விடு. இப்ப கூட நான் சொன்னதால தான் உனக்கு தெரிஞ்சு. இனி எங்க இடத்த தானே மாத்துவா?
ஆ கண்டிப்பா இடத்த மாத்திடுவேன். ஏங்க இப்படி இருக்கிறீங்க?
மிஞ்சி மிஞ்சி போனா எங்க வைப்பா? பீரோல உன் சாரிக்கெல்லாம் வைப்பா, அவ்வளவுதானே.
ஏங்க எல்லா இடமும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? நானே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கேன், ஒவ்வொரு இடமா எடுக்காதீங்கன்னா.
சரி விடு, நான் சொன்னதால தானே தெரிஞ்சு, விடு விடு. வா உமா.
ஐயோ கடவுளே, கிழவ எதுக்கு இப்ப இங்க வந்தா? வா உமா வா, வா வெளியில இருந்து பேசுவோமா?
என்ன வசந்தி வந்தோடனே வெளியே போமா நீ? வா உமா உட்காரு.
இல்லத்தான் சும்மா தான் வந்தேன். என்னத்தான் சாப்பிட்டாச்சா? வா உமா வா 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 வெளியே போலாம். எக்க இருங்கக்கா.
ஆமா உமா சாப்பிட்டாச்சு. ஆமா தம்பி, இந்த கோழி எந்த கடையில இருந்து வாங்கினா? நல்லா இருந்துச்சு.
கோழியாத்தான் கோழி. வா உமா வா வா வா. எந்த கடையில இருந்து வாங்கினவனு வசந்தி அக்கா கிட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியலத்தான்.
வசந்தி நீ ஏதோ கொடுத்தாதாட்டு சொன்னா.
ஏங்க உமானா இந்த உமாவை நான் சொல்லல, அந்த அது வந்து
என்ன டீ, என்ன ஒரு மாதிரி உருட்டி பிரட்டி பேசிக்கிட்டு இருக்கா? அவன் அந்த கோழி எப்படி வந்து?
ஆமா உடனே வீலுக்கு என் மேல டவுட் வந்துடும். ஏங்க அது வந்து அத்தான் நான் கொடுக்கலத்தான், சின்ன பொண்ணு கொடுத்துறது மறந்து என்ன பேரை சொல்லியிருப்பாவ. அட ஆமா பத்தியா, சின்ன பொண்ணு கொடுத்ததை நீ கொண்டு வந்தியா? மறந்துட்டேன் பாரு.
என்னமோ சொல்லியா, எனக்கு ஒன்றும் எதுவும் பிடிச்சு காணல. ஏதோ பிரச்சனை கிரச்சனைன்னு வந்து நினைச்சிட்டு இருக்க, பக்கத்துல சப்போர்ட்டுக்கு வந்து நிக்கவே மாட்டேன்.
ஆமா ஆமா, இல்லாட்டி மட்டும் நல்லா சப்போர்ட் வந்தாவ போங்கங்க. ரொம்ப நன்றி உமா. ரொம்ப சிரிக்காதீங்க. ஏதோ அந்த குழம்புல நானும் கொஞ்சம் பங்கெடுத்ததால தான் காப்பாத்தினேன். அத்தாண்ட மாட்டி விட ஒரு செகண்ட் போகுதா அது, புரியுதா? ஆமா, அதான் இருந்த குழம்ப நானும் சின்ன பொண்ணும் எடுத்துக்கிட்டு போயிட்டோம் இல்லையா? மீதி எப்படி அத்தானு எடுத்து வச்சிருந்திய? ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பொரிக்கலான்னு சொல்லிக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். அதைத்தான் மறுபடியும் குழம்பு வச்சு கொடுத்தேன். ஒரு கோழியை உன்னோட அமுக்குனாலும் ஆசை தீராது, அப்படிதானா? ஆமா, இப்ப என்ன பண்ண போறிய? அவ பிரச்சனை பண்ணும் பிரச்சனை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ம், கீதாவை என்ன பண்ண போறிய? அதெல்லாம் விடு, அவ எல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா, அது பாத்துக்கலாம். பாத்துக்கலாமா? பாத்துக்கலாம்னா எப்படி பார்க்க போறிய? அவ இப்ப ஃபுல்லா ராணியக்காக மேல சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்னென்ன சொல்லியா? ராணியக்காக மேலையா? ஆமா, அவ கோழிய ராணியக்கா தான் எடுத்ததாட்டு தான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏதோ ராணியக்காலுக்கு ஏதோ பிரச்சனை வராம பாத்துக்கிடுங்க பாத்துக்கிடுங்க. ஆ சரி உமா, அப்ப நான் பேசி பாக்கேன். கீதா கோழி எடுத்தது யாருன்னு தெரிய பெரிய கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிய மாட்டு நீங்க செத்தீங்க நினச்சிடுங்க. என்ன மாட்டுனீங்க? அதான் பங்கு பத்தினா இல்லையா? மாட்டினா மாட்டுவோம் எல்லாரும் சேர்ந்துதான். விடு, வந்துட்டா என்ன மட்டும் சொல்லதுக்கு. எது எப்படியோ ராணி அக்காளுக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிடுங்க. சரி, நான் கீதாவை பார்த்து பேசி. ம் சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.